This video sponsored by Buymote mobile app. This is the one of the online shopping application.
கீழாநெல்லி soup எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கீழாநெல்லி சூப்பை வாரத்தில் 2 நாள் குடிச்சு வந்தீங்கன்னா மஞ்சக்காமாலை, கண் பொற மற்றும் பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதல் போன்ற நோய்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: கீழாநெல்லி செடி 50 கிராம், தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன், வரமிளகாய் 3, 5 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை மல்லித்தழை தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, கடுகு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், குருமிளகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள் சிறிதளவு, இஞ்சி சிறிதளவு, 4 வெள்ளைப்பூண்டு. இப்போ நம்ம பாத்திரத்தை வச்சு கீழாநெல்லி கீரையும் வேரையும் வச்சு சூப் செஞ்சுக்கலாம். பாத்திரம் வச்சுருக்கிறோம், காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வரமிளகா, சின்ன வெங்காயம், வெங்காயம் வரமிளகா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கீழாநெல்லி வேரையும் கீரை ரெண்டையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், கீழாநெல்லி வேறு அதுவும் போட்டுக்கலாம். கீரை இப்போ நம்ம லைட்டாக இதை வதக்கி விட்டுக்கலாம் அப்படியே எண்ணெயில்.
இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிற இஞ்சியும் பூண்டும் ரெண்டும் சேர்த்திக்கலாம். குருமிளகு, சீரகம், வெந்தயம்.
This video is sponsored by Buymote mobile app. Buymote mobile app is one of the online shopping application. This video is sponsored by Buymote Shopping app. Buymote Shopping app is one of the online shopping application.
நல்லா தட்டி எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் கொஞ்சமாக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். 2 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்திக்கோங்க, காரத்துக்கு தகுந்தாப்புல. ரொம்ப தண்ணி சேர்த்துனீங்கன்னா அப்புறம் காரம் கம்மியாயிரும், கீரையோட குணமும் கொஞ்சம் கம்மியாயிரும். மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க, அந்த கீரையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இதை இறக்கிக்கலாம். இப்போ ஆரோக்கியமான கீழா நெல்லி சூப் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.